தேவமாதாவின் கடிதம். புனித சின்னப்பர் நற்செய்தி போதித்த மெசினா என்ற நகருக்கு புனித மரியாள் எழுதிய கடிதம். அது தற்போது புனித பண்டங்கள் வைத்துள்ள பீடத்தில் பாதுகாக்கப்படுகின்றது. மாதாவோட லெட்டரை பார்க்கலாம். கன்னிமரியும் இறைவனின் அடிமையும் எல்லா வல்லமையுடையவரும் நித்தியவருமான இறைவனின் திருமகனாகிய இயேசு கிறிஸ்துவின் மிக தாழ்மையுள்ள தாயுமாகிய நான் மெசினாவில் உள்ள மக்கள் அனைவருக்கும் இறைவனின் ஆசீரும் அருளும் இருப்பதாக என வாழ்த்துகிறேன். இறைவனால் உங்களிடம் அனுப்பப்பட்டவர்கள் மூலமாக நீங்கள் கற்றறிந்திருக்கிறீர்கள். நீங்கள் நற்செய்தியினை பெற்று இறைமகன் மனிதனானதையும் உலக மீட்புக்காக அவர் பாடுபட்டு மரித்ததையும் அவரே கிறிஸ்து மெய்யான மெசியா என்பதையும் ஏற்றுக்கொண்டீர்கள். நீங்கள் இவ்விசுவாசத்தில் நிலைத்திருக்க உங்களை கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கும் உங்கள் சந்ததியாருக்கும் எனது திருமகனின் முன்னிலையில் பரிந்து பேசி உதவி புரிவேன் என்று உறுதி கூறுகிறேன். இறைவனின் மிக பணிவுள்ள ஊழியாள் கன்னிமரியாள். இப்படி மாதா புனித சின்னப்பர் போதிச்ச மெசினா நகரத்தில் இருக்க ஜனங்களுக்கு எழுதியிருக்காங்க. இந்த கடிதத்தோட ஸ்பெஷல் என்னன்னா, இந்த கடிதத்தின் நகலை வைத்திருப்பவர்களுக்கு அருள் வரங்கள் பொழியப்படும்.